Good morning. நான் Dr Gomatthi. இன்றைக்கு உங்களுக்கு பொதுவாக இந்த monetisation பற்றி பேச வந்திருக்கேன். இந்த சேனலில் நம்ம ஜென்ரலான மக்களுக்கு தேவையான கருத்துக்களை கொடுக்கலான்ட்டு இருக்கேன். monetisation எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் வந்தது, ஒன் மந்த்து தான் ஆச்சு. ஏன் ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் monetisation முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடியே பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் என்னோடய அனாலிட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா, இதை நான் என்னோடய சேனல் அப்படியே தான் காமிக்கிறேன். என்னோடய சேனலில் ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் காமிக்கிறேன் எப்படி இருந்ததுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீரியட் இருக்கு இல்லையா, முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் monetisation இல்லை. அதுக்கப்புறம் வந்து நியர்லி ஜூலை அந்த சிக்ஸ்டீன்த் ஜூலைன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நான் monetisation பண்ணேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வியூஸ் வந்து ஒரு நாளைக்கு என்ன சரியான ஒரு இருபத்தி ஒம்பது ஜூன் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் வியூஸ் போயிருக்கு. ஒன்ஸ் நான் monetisation அப்ளை பண்ண உடனே என்னோடய சேனலில் வந்து நிறையா ஸ்ட்ரிக்ட் ஸ்க்ரூட்டினி அண்டு அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டிக் அனாலிசிஸ் அண்டு மற்ற சேனலில் நம்மளோட ரெஃபரல் வீடியோஸ் இதெல்லாமே ரொம்ப ஸ்க்ரூட்னி பண்ண ஆரம்பிச்சு அந்த முப்பதாயிரம் இங்கே பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் இருந்தது இல்லையா, இங்கே வந்து ப ஆயிரத்தி நானூறு ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து monetisation என்னால் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அதில் ஒரு பைசா கூட வரல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய சப்ஜெக்ட் வந்து செக்ஸாலஜி அப்படிங்கிறதுனால அதில் யாரும் அந்த டைமில் அட்வர்டைசர்ஸ் இல்லை. சரி, அதுக்கப்புறம் நான் வெறுத்து போய் அந்த monetisation கேன்சல் பண்ணிட்டேன். சரி, இது வந்து அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை நைன்டீன்லேயே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அது எப்போ கேன்சல் பண்ணேன்னு எனக்கு தெரியலை. பட் அதுக்கப்புறமும் வந்து என்னோடய சேனலுக்கு வந்து சரியான வியூஸ் இல்லை. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக வந்து monetisation எப்போ ஆரம்பிச்சதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா monetisation சுமாராக ஒரு மாதம்தான் ஆச்சு. இந்த ஒன் மந்தில் எனக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். ஏன்னா யாரும் வந்து எவ்வளோ வருதுன்னெல்லாம் காமிக்கிறதில்ல, அது என்ன காரணம்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ என்னோடய monetisation வந்து நியர்லி ஒரு ஃபோர்டீன்த்து போல் தான் நான் பண்ணேன். அது செவன்டீன்லேருந்து எனக்கு monetisation அமௌண்ட் வந்து வந்துட்டுருக்கு. என்னோடய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லாமே வந்து என்னோடய வீடியோஸ் நம்பர் பார்த்திங்கன்னா நியர்லி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து தொண்ணூறு வீடியோஸ் ஆர் நூறு வீடியோஸ் தான் என்னோடய monetize ஆகிருக்கு. ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோடது முன்னாடி நான் போட்ட வீடியோஸில் நிறையா இந்த அடல்ட் கண்டென்ட் போட்டிருப்பேன். இமேஜ் வந்து நியூடு இமேஜஸ் அப்படின்னா டயக்ராமேட்டிக் இமேஜஸ் பேஷண்ட்ஸ்க்கு புரியறதுக்காக பேசியிருப்பேன். அதனால் என்னோடய அந்த வீடியோஸ் எல்லாம் மானிட்டைசேஷனுக்கு அக்செப்ட் ஆகலை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ monetize ஆகிருக்குன்னு. இதெல்லாம் வந்து முன்னாடி நான் போட்ட வீடியோஸு. அதில் வந்து monetised அப்படின்னு போட்டோம்னா ரொம்ப கம்மியான நம்பர் தான் monetize ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெ எல்லோ மார்க் இருக்கு இல்லையா, இந்த எல்லோ மார்க் வந்து monetisation ஆகாதது. ஸோ இது வந்து காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னோடய வீடியோஸில் நிறைய அடல்ட் கண்டென்ட் இருந்ததுனால. ஏன்னா எனக்கு வந்து அது எப்படி கண்டென்ட் போடுறதுன்னு தெரியல, பட் அதான் பேஷண்ட் ஓரியன்டாக தான் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுலேருந்து கட்டாயமாக எனக்கு பேஷண்ட்ஸ் வந்தாங்க. ஏன்னா நான் நிறைய செக்ஸ் எஜுகேஷன் அவேர்னஸ் கொடுத்துருந்தேன். அதனால் எனக்கு வந்து அதில் பேஷண்ட்ஸ் வந்தது வந்து உண்மையாலுமே ஒரு பெரிய monetisation தான். ஸோ அதனால் I was not bothered. ஏன்னா இதில் monetisation பண்ணோம் அப்படிங்கிற எனக்கு எண்ணம் வரலை. ஆனால் இப்போ monetisation ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் என்னோடய கொஞ்சம் வீடியோஸ் ஓப்பன் பண்ணி பண்ணியிருந்தேன். லை ஷார்ட்ஸில் வந்து நேச்சுரலாக ஓப்பன் பண்ணிட்டேன். பட் ஆனால் என்னோடது லைவ் தான் நிறைய இருக்கும். அந்த லைவில் வந்து நான் நானே செலக்ட் பண்ணி monetize பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு செட்டிங் எனேபிள் பண்ணியிருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் தான் நான் நிறைய அடல்ட் கண்டென்ட் போட்டிருந்தேன். ஸோ ஒன்றா வந்து இத்தனையும் ஓப்பன் ஆச்சுன்னு சொன்னால் ஏதாவது என்னோடய சேனல் வந்து பிளாக் ஆகிறதுக்கோ அப்படி ஏதாவது இருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வீடியோவாக நான் ஆட் பண்ண ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு அஞ்சு வீடியோ போட்டேன், அப்புறம் பத்து வீடியோ போட்டேன். அதில் வந்து பாதி வந்து இந்த எல்லோ மார்க் தான் வந்தது. க்ரீன் மார்க் வரதே ரொம்ப அதிசயமாக இருந்தது. கொஞ்சம் மனசு விட்டுருவேன், ஒரு ரெண்டு நாளைக்கு விட்டுருவேன். சரி வேண்டாம், இதில் நம்மளுக்கு பைசா வர்றதுங்கிறது நடக்காது அப்படிங்கிறனால விட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து இப்போ புதுசாக வீடியோ ஆரம்பிக்கிறீங்க, ஒரு கடைசியாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். கடை புதுசாக ஒரு வீடியோ ஆரம்பிக்கிறீங்க, இது இது சேனல் ஆரம்பிக்கிறீங்க, அதை monetize பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே அடல்ட் கண்டென்ட் இமேஜஸ் போடக்கூடாது. அதே மாதிரி வேறு இமேஜஸ் போடுறீங்க அப்படின்னாலும் அது வந்து காப்பிரைட் இல்லாத ப்ராடக்டாக இருக்கணும். வீடியோஸ் போடுறதுனால அது காப்பிரைட் இல்லாத ப்ராடக்டாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இனிஷியலாக monetisation ஆகிறதுக்கு முன்னாடி அதையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அப்போது உங்களுக்கு வந்து வியூஸ் வந்து ஹவர்ஸ் எல்லாம் வந்து monetize ஆகிடும். ஆனால் அதுக்கப்புறம் உங்களோட சேனல் பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மட்டும் இன்றைக்கி சொல்கிறேன். மீண்டும் உங்களோட சில வீடியோஸில் வந்து பேசுகிறேன். நம்ம சேனல் வந்து இனிமேல் பொதுவான கருத்துக்கள் சொல்கிறதுக்கு தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஓப்பன் பண்ணது தான் இப்போ இந்த பர்பஸ்க்காக நான் யூஸ் பண்ணுறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். Okay, wish you all the best.